செல்வம் ஏன் சேர மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கு காரணம் நீங்க பல காரணம் சொல்றான். அதாவது வியாபார யுக்தி அல்லது திறமை இல்லை, நான் இதனால எனக்கு போச்சு அப்படின்னு நிறைய காரணங்கள் இருந்தாலும் மூல காரணம்னு ஒண்ணு இருக்குங்க, மிகப்பெரிய ரகசியம். இது ஒரு குவாலிட்டி மாத்திரம் உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா செல்வம் உங்களை தேடி வருங்க. அதாவது நம்ம எப்பவுமே இன்னொருத்தர் வளர்றாரு அல்லது இன்னொருத்தர் மிகப்பெரிய செல்வந்தராக ஆகிறார், இல்ல ஒரு பெரிய கார் வாங்கிட்டார், நம்மளோட ஒரு ஒரு நல்ல வீடு வாங்கிட்டாரு, நம்மளை காட்டிலும் ஒரு நகை ஒருத்தங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு அதை பார்க்கும்போது நமக்குள்ளே இருக்கிற உணர்வு வந்து உள்ளுக்குள்ள சந்தோஷப்படுகிறதா, இல்ல அதை பார்த்து பொறாமைப்படுகிறதா, இல்ல நான் இப்படி ஆக முடியலையே அப்படின்னு ஒரு வருத்தம் வந்த வந்தால் கூட இது வந்து மிகப்பெரிய தடையாக மாறிவிடுகிறதுங்க. இது மிகப்பெரிய உண்மை, நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் செல்வந்தராக வாழ்ந்தாலும் சரி, அவர்களுக்கு செல்வம் வருது அப்படின்னா அதை நம்ம பார்க்கும்போது நமக்குள்ளே ஏற்படுகிற வருத்தம் அல்லது பொறாமை அல்லது ஒரு ஏமாற்றம் அல்லது ஒரு ஏக்கம், இந்த மாதிரி ஃபீலிங் எல்லாமே மிகப்பெரிய தடையாக மாறுகிறதுங்க. இந்த உணர்வு இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய உணர்வு வந்து இந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னா இது வந்து பிரபஞ்சத்துல போய் அடித்து அதிர்வாக மாறி அடித்து மிகப்பெரிய ஒரு தடையை ஏற்படுத்துகிறதுங்க. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சோ எனக்குள்ள இந்த செல்வம் நம்மளை தேடி வரணும், உங்களுக்கு அத்தனை செல்வமும் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளை சுத்தி யாரு பணக்காரர் ஆகுறாங்களோ, இல்ல ஒரு பெருசா பொருள் வாங்குறாங்களோ, இல்ல பெரிய லெவல்ல உங்களுக்கு செல்வம் வந்துச்சுன்னா முதல்ல சந்தோஷப்படுற ஆளா நீங்களா இருந்தீங்கன்னா உங்களை தேடி செல்வம் வருங்க. இதுதாங்க மிகப்பெரிய ரகசியம். இது நிறைய பேருக்கு தெரியாது. ஓகே, எதனால இப்படி அப்படின்னா இதுக்கு விஞ்ஞான பூர்வமாவே ஒரு விளக்கம் கொடுக்கலாம். அது ஒரு பெரிய விளக்கம். சி ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இந்த பிரபஞ்சம் அத்தனையுமே ஒரு ஒத்திசைவாக இயங்கிக் கொண்டிருக்குது. நான் வேறு இன்னொருத்தர் வேறு அல்ல, எல்லாமே ஒரே உயிராக செயல்பட்டு கொண்டிருக்குது. எல்லா உயிர் பொருளும் ஜட பொருளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புல இருக்குதுங்க. The whole existence is connected. It is one harmonious unity. எல்லாமே ஒரு தொடர்புல இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது இது ஒரே உயிராக இயங்கிக் கொண்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தருக்கு செல்வம் வருகிறது அப்படின்னு சொல்லும் போது அது யாரோ ஒருவர் இல்ல, அவரும் உங்க உயிர் கூட ஒரு தொடர்புல இருக்கிறாரு. இப்போ வந்த அந்த செல்வத்தை நினைத்து இங்க வருத்தம் வந்துச்சுன்னா இந்த பிரபஞ்சம் என்ன நினைக்குது, ஓஹோ இவனுக்கு செல்வத்தை கொடுக்க வேண்டாம், இவனுக்கு வந்ததுன்னா வருத்தம் அப்படின்னு உங்களுக்கு செல்வத்தை நிறுத்திடும். இதுதாங்க மிகப்பெரிய ரகசியம்.